நீதிபதி சுவாமிநாதனாக இருந்தாலும், இஸ்மாயிலா இருந்தாலும், பீட்டர் ஜேம்ஸாக இருந்தாலும் இந்த தீர்ப்பை தான் கொடுக்க முடியும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எனக்கு தெரிந்த நீதிமன்றம் ஸ்டாலின் ஐயாவை அழைக்கணும். விஷயம் இருக்கு பாருங்க.
அப்படின்னா இது வந்து மதுரை கலெக்டரும் போலீஸ் கமிஷனரும் மட்டும் வந்து விசாரணைக்கு வரணும்.
அவங்க 144 போட்டு எல்லா இடத்துலயும் ரத்தம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு, ஏ நெகட்டிவ் ரத்தம் வேற ஹாஸ்பிட்டல்ல இல்லைங்கிறதுனால கலவரம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் பாவம் இதை பண்றாங்க.
அவங்க
இதுதான் உங்க ஃபோக்கஸ். இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சக்சஸ் சார் நீதிமன்றம் சொல்லிச்சு சார், நாங்களும் ரொம்ப போராடி பார்த்தோம், அதனால பண்ணிட்டோம். அப்படியே உன்னை பண்ண சொன்னா உனக்கு அருகதையே இல்லைங்கிறேன். HRNCக்கு இதுல வேலையே இல்லை, நீ மேல்முறையீடு போனதே தப்பு.
இப்ப இந்த மேல்முறையீடுல வந்து என்ன மாதிரியான தீர்ப்பு வரும்னு எதிர்பார்க்கலாம்?
இல்லை, நான் சிம்பிளா சொல்றேன், இது தோற்க வேண்டிய கேஸ்ன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் ரெண்டே ரெண்டு தான். நீங்க கவர்னருக்கு சொல்லிட்டு இருந்தாங்களே இத்தனை நாளா, நாங்க ஏதாவது அனுப்பிச்சா அவர் அனுப்பணும் அவ்வளோன்னு சொன்னாங்க இல்லையா? அறநிலைத்துறை ஆக்சுவலா என்ன பண்ணணும்னா, நாங்க எதையாவது கொடுத்தா அதை அனுப்பணும், இவ்வளவுதான் அதனுடைய வேலை. வாசல்ல உட்காந்துட்டு இந்த வேலையை பிச்சைக்காரனுக்கு பக்கத்துல உட்காந்துட்டு பண்ண வேண்டியதுதான் அறநிலையத்துறை. நீங்க வந்து திமுகவுக்கு ஓட்டு போடணும், அப்படி இல்லைன்னா அது வந்து நாசமா போகணும், அவ்வளவுதான் அவங்களோட நோக்கம். நாம டைவர்ட் ஆகக்கூடாது. அவன் வாக்கு வாங்கி அரசியல் தான் பண்ற அதிமுக. ஜெயலலிதா மாதிரி கெத்தா ரெண்டு செங்கலை தூக்கி அனுப்பிச்சு வைக்கிற தைரியம் எந்த ஆம்பளைக்கு இருந்தது? இன்னொரு கேள்வியை கேட்கணும், துர்கா அம்மா எதுக்கு ஹிந்து கடவுளை மட்டும் வணங்குறாங்க? சமநிலை தானே உங்களுடைய குடும்பம்.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் துக்ளக் வாசகர், அரசியல் விமர்சகர் ரவி டிடிஎஸ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார், நேற்று கார்த்திகை தீபம், மக்கள் எல்லாருமே வந்து குதூகலமாக 100 ஆண்டுகளுக்கு பிறகு திருப்பரங்குன்றத்தில் வந்து தீபம் ஏத்த போறோம் அப்படின்னு எல்லாருமே வந்து நம்ம வந்து மேல நோக்கி பார்த்துட்டு இருந்தோம்.
வணக்கம்.
ஆனாலும் தீபம் ஏற்றப்படவில்லை. அந்த உச்சி பிள்ளையார் கோவில்ல மட்டும் தீபம் ஏத்துனாங்க. ஏன் ஏத்தல அப்படின்னு கேட்டா அது வந்து சட்டப்படி வந்து தவறு அப்படின்னு போலீசார் வந்து தடுத்துட்டாங்க. நீதிமன்றம் அதுக்கு உத்தரவு பிறப்பித்தும் நீதிமன்றத்தை அவமதித்து இந்த விஷயத்தை வந்து தமிழக அரசு அப்படியே கோட்டை விட்டுட்டாங்க. இது வேண்டுமென்றே செய்யப்பட்டதாக வந்து மக்களுடைய கருத்தாகவும் சொல்லப்படுது. இந்த வழக்கை நீங்க எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு மேல்முறையீட்டுக்கு வருது.
சித்தராமையா வந்து கோர்ட்டு சொல்லியும் தண்ணி கொடுக்க மாட்டேன்ட்டார், காவேரி நீர். கோர்ட் என்ன பண்ணுச்சு, சித்தராமையாவை கூப்பிட்டுருச்சு. அவர் என்ன சொல்றாரு, என்னங்க எல்லாரும் டேமுக்கு மேலே ஏறி நிற்கிறாங்க மக்கள், தண்ணி கொடுத்தா தற்கொலை பண்ணிப்பேன்றாங்க.
அப்படின்னு ஒரு காரணத்தை சொன்னார். இங்கே 144 போட்ட மாதிரி.
ம்.
அதுக்கு நீதிபதி சொன்னது, அப்போ அவங்களையும் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுங்கன்னாரு. அதுக்கப்புறம் தான் தண்ணி திறந்து விட்டாங்க.
ம்.
அப்போ யாரை கோர்ட்டு கூப்பிடணும்? இப்போது காவல்துறை அமைச்சரை, முதலமைச்சரை கூப்பிட்டு 144 எதுக்கு போட்ட, உனக்கு ஏதாவது இஸ்லாத் அமைப்புலேருந்து எதிர்ப்பு வந்ததா, இங்கே தீபம் ஏற்றக்கூடாதுன்னு ஏதாவது சொல்லிச்சா? அறநிலையத்துறைங்கிறது வந்து இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனில் ஒரு டயலாக் வரும், கும்பனி என்பது வாங்கவும் விற்கவும் வந்த ஒரு வர்த்தக ஸ்தாபனம்னு சிவாஜி சொல்லுவார். கும்பனின்னா கம்பெனியை வந்து அப்படி சொல்லுவாங்க.
ம்.
அந்த மாதிரி அறநிலையத்துறை ஏற்படுத்தப்பட்டது வந்து வெறும் கணக்கு வழக்கை சரி பார்க்கறதுக்கு தானே ஒழிய அதை கரெக்டாக தப்பான்னு சொல்கிறது கூட கிடையாது. சரி பார்ப்பது கூட அது கரெக்டு தப்புன்னு சொல்றதுக்கு இல்லை, ஒரு மண்ணும் கிடையாது.
ம். அந்த அதிகாரம் கூட கிடையாது. ம்.
அஃப்கோர்ஸ் எல்லா மதத்துக்கும் சேர்த்து தான் பண்ணாங்க. கிறிஸ்தவர்கள் அதெல்லாம் எங்களுக்கெல்லாம் வேலைக்காகாது, நாங்கள் 160 நாடுகளை ஏற்கனவே மைனாரிட்டியாக இருந்து மெஜாரிட்டியாக வந்துட்டோம், நீ இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதேன்னு ஒதுக்கிட்டாங்க.
ம்.
அதே மாதிரி இஸ்லாம் சகோதரர்கள் அதே 160 நாட்டில் நாங்களும் இருக்கிறோம், எங்களெல்லாம் இந்த கதையெல்லாம் பண்ண முடியாது, நாங்கள் காண்டுப்போம், எங்கள் கதையெல்லாம் நீ கொண்டு வராதுன்ட்டு காண்டுட்டாங்க. இந்துக்கள் மட்டும் மாட்டினாங்க. அதைத்தான் அண்ணாமலை வந்து ஆட்சிக்கு வந்தால் முதல்ல வந்து அதை ஒழிப்பேன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, பச்சையாக சொன்னால் நாளைக்கு வந்து தீபம் ஏற்ற போகிறோம் 6 மணிக்கு அப்படின்னு சொன்னால் அந்த மலையை குப்பை க்ளீன் பண்ணுற வேலை தான் சேகர்பாபுக்கு. அந்த மலையை க்ளீன் பண்ணி கொடுக்கணும், அவ்வளோதான் அவர் வேலை. எது நடக்கணும், எப்படி நடக்கணும், யார் நடத்தணும், எங்கே நடத்தணும், இதெல்லாம் பேசுகிறதுக்கு துப்பே கிடையாது. அறநிலையத்துறைக்கு துப்பே கிடையாது. ஏதாவது ஒன்று பண்ணி அந்த சிறுபான்மையினர் வாக்கு நம்ம எப்படியாவது வாங்கி, உன்னுடைய காவலன் நான், தமிழ்நாட்டுக்கே நான் தான் காவலன், இந்தியாவுக்கே நான் தான் காவலன் ராஜேந்திர சோழன்லாம் சொல்லி எல்லாம் ஊற்றி மூடிடுச்சு. கரூர் சம்பவத்தில் மொத்தமும் அடிபட்டு மண்டை காஞ்சிருச்சு. இப்போ இஸ்லாம் சகோதரர்களுக்கு நாங்கள் தான் காவலன்னு சொல்கிறதுக்காக இதை பண்ணுறாங்க. ஆட்சியை கலைக்கிறீங்கன்னு வச்சுப்போம், பேச்சுக்கு சொல்கிறோம். நீதிமன்றம் வந்து உடனே கவர்னருக்கு ஒரு லெட்டர் போடுது, இந்த ஆட்சியால் நான் தீபம் ஏற்ற முடியல, நாங்கள் சொன்னதுக்கு அப்புறமும் அதை பண்ணலை, அதனால் ஆட்சியை கலைக்கிறேன்னா ஒரே குஷி அறிவாலயத்தில் பட்டாசு அடித்து கொண்டாடுவாங்க. ஏன்னா வாக்கு வாங்குறதுக்கு அதை விட கீழ்த்தரமான ஒரு வேலையை செய்யறதுக்கு அவங்கக்கிட்ட எதுவும் இல்லை.
அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடக்குமா சார்?
இதுதான் சினாரியோ.
ம்.
இது எதுவுமே நடக்கக்கூடாதுங்கிறது தான் இந்து முன்னணி நண்பர்களும் சரி, அது வந்து நளினி ஸ்ரீயாக இருந்தாலும் சரி, சுவாமிநாதன் ஐயாவாக இருந்தாலும் சரி, ராம்பாபு, குமரகுரு, எத்தனையோ பேர் அதுக்காக உழைச்சிருக்காங்க. அவங்க எல்லாருமே பார்த்துக்க போகிறது இது ஒன்று தான். இதை வைத்து திமுக தன்னுடைய ஆட்சியை கலைக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடை பண்ணி வெறுப்பேற்றி அதன் மூலமாக குளிர் காய்கின்ற ஒரு சூழ்நிலை வரக்கூடாது.
குஷ்டரோகிக்காவது கம்பளம் இருக்கும் கையில் ஒரு போத்திக்கிறதுக்கு, இவனுக்கு அது கூட இருக்கக்கூடாது.
ம். ம்.
அதுதான் சாராம்சம் உங்களுக்கு நான் சொல்ல வர்றது. இந்த நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு, என்ன மாதிரியான ஸ்டெப்புக்குள்ளே போக போகுது அப்படிங்கிறதெல்லாம் நடக்க போகிற ஒரு விஷயம். இந்த வழக்கும் நடந்து கொண்டிருக்கும். இந்த வருடம் வேணாம், அடுத்த வாரத்துலேருந்து கொண்டு வரலாம். நீட்டுக்கு ஒன்று பண்ணாங்க இல்லையா, இந்த வருடத்தோட மட்டும் விட்டுருங்க, அடுத்த வருடத்துலேருந்து நீங்கள் பண்ணுங்க.
ஆமா. ம்.
என்னாச்சு அதனால்? அடுத்த 7 வருடத்தில் 1,50,000 பேர் இங்கேருந்தே எழுதுறாங்க. மொத்தம் இந்தியாவில் சீட்டே 1,24,000 தான், தமிழ்நாட்டிலேருந்தே 1,50,000 பேர் எழுதுறாங்க.
ம்.
அடிப்படையில் நடந்திருக்கிறது ஒரு அயோக்கியத்தனம். நான் எங்கே தீபம் ஏற்றுறேன், தீபம் ஏற்றுவதன் நோக்கம் என்ன? ரொம்ப சிம்பிள், பச்சையாக சொல்கிறதா இருந்தால் அதை முதல்ல புரிஞ்சுப்போம். எதுக்காகங்க இதை என்னங்க விட்டு கொடுக்கக்கூடாதா? நம்ம விட்டு கொடுத்தோம், எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டோமே, எதை விட்டு கொடுக்கல, எல்லாத்தையும் விட்டு கொடுத்துருக்கோம். அப்போது இதை விட்டு கொடுக்கக்கூடாதா அப்படிங்கிற கேள்வி கேட்டிங்கன்னா, மலையில் நீங்கள் இப்போ கூட ரிப்பன் பில்டிங் பக்கத்தில் இருக்கக்கூடிய கோட்டை பாருங்கள், ஒரு பழைய பில்டிங் இருக்கும், அந்த சிஎம்ஆர்எலுக்காக அதை இடித்தாங்க. அப்போ கூட அந்த ஹைட்டில் ஒரு இடம் விட்டு வச்சுருப்பாங்க. ஏன்னா அங்கேருந்து தான் அவன் அனௌன்ஸ் பண்ணுவான் எல்லாருக்கும் கேட்கறதுக்காக. இந்த 18 பட்டி, 20 பட்டி, 34 பட்டிங்கிறீங்க இல்லையா, அதுக்கெல்லாம் கேட்கறதுக்கு அங்கேருந்து அனௌன்ஸ் பண்ணுவான்.
ம். ம்.
மலையில தீபம் ஏற்றுவதன் நோக்கம் வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு. எது? இந்த நிமிஷம் முருகரை நாங்கள் கற்பூர ஆரத்தி காட்டுறோம். சபரிமலை கதை வேற. சபரிமலையில தபசியான ஐயப்பனுக்கு தீபாராதனையை தேவர்கள் காட்டுறாங்க அப்படிங்கிற அடிப்படையில அந்த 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 தீபம் எப்படி வரும்னா, உங்களுக்கு ஒரு முறை, 2 முறை, 3 முறை உங்க பார்வைக்கு வரும். அதை அங்கே மலையில ஏற்றுறாங்க, கதை விடுறாங்கங்கிறதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை. ஏன்னா அங்கே அந்த 6, 6:40க்கு ஒரு நட்சத்திரம் மட்டும்தான் அந்த வானத்திலே இருக்கும்.
ம்.
ஐயப்பன் பிறந்த அந்த ஒரு நட்சத்திரம் மட்டும்தான் இருக்கும், வேற எதுவுமே வானத்தில் இருக்காது. முடிஞ்சால் அதை போய் எப்படி நடக்குதுன்னு ஆராய்ச்சி பண்ணி பார்த்துக்கோங்க. எது எப்படி இருந்தாலும் இது ஒரு நம்பிக்கை. தலையில தேங்காய் உடைக்கிறதுன்னு ஒரு கோவிலில் இருந்ததுன்னா அவன் தலையில தேங்காய் உடைப்பான். நீ ஹெல்மெட் போட்டுக்கிட்டு உடைன்னு முட்டாள்தனமாக பேசக்கூடாது. ரொம்ப சிம்பிளான ஒரு லாஜிக். அவனுக்கு ஏதாவது ஆபத்து வருதா, அதனால எவனா செத்து போயிடுவானா, பக்கத்துல ஆம்புலன்ஸை நிறுத்துற வேலை தான் உன்னோடது. அது கூட அவனுக்கு தேவையில்லை, அவன் பக்தன். ஸோ தேவையே இல்லாமல் ஒரு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி மாதிரி இந்த HRNCங்கிறது உள்ள வந்து எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு அவன் முடிவு பண்றான் அப்படிங்கிறது வந்து முட்டாள்தனத்தினுடைய உச்சகட்டம். அதை செய்ய அனுமதிக்கவே கூடாது.
ம்.
இதை இவங்க செய்யறதுனோட திமுக இத்தனைக்கும் மீறி ஏங்க பண்ணுது? தேர்தல் வரும்போது பொங்கலுக்கு 10,000 ரூபாய் கொடுத்துட்டு ஓட்டை வாங்கணும்னு வெக்கமான சூடு சொரணை இல்லாமல் சுத்த போற ஒரு கட்சி தானே இது. எதுக்கு இங்க திருப்பரங்குன்றத்துல போய் இந்த வேலையை பண்ணுதுன்னா, சிறுபான்மையினர் காவலர் ரிஜிஸ்டர் பண்ணணுமா? அவன் கேட்டானா?
அப்பன்னா இந்துக்களுடைய ஓட்டு தேவையில்லையா?
இல்லைங்க, இந்துக்கள் ஓட்டு தான் 35% இந்துக்கள் இருக்காங்க. நம்ம தான் பலமுறை சொல்லியிருக்கோம் இல்லையா?
ம்.
6% கிறிஸ்தவர்கள், 15% இஸ்லாத்தவர்கள், 35% இந்துக்கள்.
நாட்டை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் வேலை செய்கிறாங்க. 94% கிறித்துவர்கள், 85% மார்க்கத்தவர்கள், 65% இந்துக்கள் இந்த நாட்டை புனிதமாக நினைத்து வாழ்கிறாங்க. ஸோ இதில் கேவலப்பட்டு நிற்கிறது இந்துக்கள் தான். அவன் ஓட்டு தான் போடுவான், காசை வாங்கிட்டு ஓட்டை போடுவான், வேற என்ன பண்ணுவான்? அதையெல்லாம் தாண்டி வரப்போகிறோம். 2020 இவனுக்கு காசுன்னு உலகத்தையே எழுதி வச்சாலும் ஜெயிக்க போகிறது இல்லை. இப்போ அந்த அனுதாபம் வரணும், நான் தான் அவனுடைய காவலன் அப்படிங்கிற அனுதாபம் வரணும். இது தேவையா? இந்த சித்தி கொடுமை நடக்கிற இடத்துல சொத்தா அபகரிக்கிறதுக்காக ஒருத்தன் காத்துட்டு இருப்பான். எக்ஸாமுக்கு போகிற பையனுக்கு நான் தலையில் 10 வச்சேன், நீ எப்படியும் பாஸ் ஆகிடுவேன்னு ஒரு டயலாக் விடுவான். அவசியமே இல்லாத டயலாக்காக விடுவான். அந்த மாதிரி தான் அவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ ஆட்சியை கலைக்க போகிறதில்ல. மார்க்கத்தவர்கள் இதை எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏன்னா ரைட்டர் பிரபாகரன் சொன்ன மாதிரி எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், குரான்ல வந்து துர்நாற்றத்தையோடு நீங்க போகக்கூடாது, துர்நாற்றத்தோடு போகக்கூடாது. துர்நாற்றம்னா வெங்காயம் பூண்டே கூடாது. அங்க நான் பிரியாணி சமைப்பேன்னு சொன்னா நீ முட்டாள், வெங்காயம் பூண்டே சாப்பிட்டுட்டு போகக்கூடாதுங்கிற ஒரு இடம் உங்களுடைய பள்ளிவாசல் அப்படின்னு சொல்லி குரான்ல சொல்லியிருக்குன்னு ரைட்டர் பிரபாகரன் எடுத்து சொல்றாரு. ஸோ இவங்க தொடங்கி வைக்கிறாங்க, நவாஸ்கனியை வச்சுக்கிட்டு தொடங்கி வைக்கிறாங்க. அந்த இடத்த ஏதோ ஒன்று பண்ணி நான் காப்பாத்துறேன்ற மாதிரி சொல்றாங்க. நடக்க போறதில்லை. நீதிபதி சுவாமிநாதனாக இருந்தாலும், இஸ்மாயிலா இருந்தாலும், பீட்டர் ஜேம்ஸாக இருந்தாலும் இந்த தீர்ப்பை தான் கொடுக்க முடியும். நான் சொல்ல புரியுதுங்களா? இதுக்காக ஏகப்பட்ட ஆய்வு கட்டுரைகள். சொல்லப்போனா அயோத்தியா தீர்ப்புல வந்து, அதாவது இந்த திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது வந்து பிரிவி கவுன்சில்லேருந்து ஓடிக்கிட்டு இருக்கு. நிறைய விஷயங்களை அறிஞர்கள் பேசியிருப்பாங்க. நமக்கு நான் அதை சொல்ல விரும்பல, எனக்கு மக்கள்கிட்ட என்ன சொல்லணுமோ அதை சொன்னா போறோம். அந்த தீபத்தை அந்த இடத்துல நான் ஏற்ற போறேன், நீ இவ்வளவு நாள் ஏத்தல அப்படின்னு கேள்வி கேட்கறதாக இருந்ததுன்னா என்ன நீ ஏத்த விடலைங்கிறது தான் முக்கியம். 94ல ட்ரை பண்ண, ஏத்த விடலை, சரி நீ தான் ஆண்டுட்டு இருக்க. தமிழ்நாட்டினுடைய சாபமே இந்த 120 வருடமா நீதி கட்சி, திமுக, திக, இந்த திராவிட கட்சிகள்னால ஆட்சி செய்யறது தமிழ்நாட்டினுடைய சாபம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில எனக்கு தெரிந்த நீதிமன்றம் ஸ்டாலின் ஐயாவை அழைக்கணும். அப்ப அவர் வந்து ஒரு பெரிய ஹீரோ ஆயிடார். பாத்தீங்களா, நீதிமன்றம் எங்களை அழைக்குது, உங்களுக்காக நான் காப்பாற்றணும்னு நினைக்கிறேன், என்ன நீதிமன்றத்துக்கு கூப்பிடுறாங்க, ஒரு முதலமைச்சரை நீதிமன்றத்துக்கு கூப்பிடலாமா அப்படின்லாம் டயலாக் பேசுறதுக்கு உதவுற மாதிரியான ஒரு டைப்பு பண்றாங்க. இவ்வளவுதான் என்னை பொறுத்த வரைக்கும் திருப்பரங்குன்றம் விஷயத்துல. ஆனால் இதுக்காக பாடுபட்ட பல பேரை வந்து நம்ம பாராட்டணும். குறிப்பா இந்து முன்னணியிலிருந்து இன்னைக்கு அந்த அந்த தீபம் ஏற்றப்பட வேண்டிய ஒன்று, அதுல மாற்று கருத்தே கிடையாது. அங்கதான் ஏற்றுவேன்னு சொல்றதுல எந்த தப்பும் கிடையாது. ஏன்னா அது மலையின் உச்சி. அதெல்லாம் அந்த தர்காவை தாண்டி நிக்கணும். நமக்கு தான் என்ன பிரச்சனைனா, பள்ளிவாசல் வழியாக விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம்னு போகக்கூடாது. எதுக்கு போகக்கூடாது? பள்ளிவாசல்ல 5 முறை தானே, 5 வேலை தானே தொடர்றீங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் கேப் இருக்குல்ல. நான் அந்த கேப்ல சத்தம் போட்டு போகக்கூடாதா?
அப்ப உடனே நான் என்ன கேட்கணும், நீங்க மட்டும் பாங்கு ஓதுறீங்களேன்னு நான் கேட்கணும். எனக்கு அவனுக்கு சண்டை வரணும், இந்த ஓனாய் வந்து
தீர்த்து வைக்கணும்.
சாப்பிடணும். தீர்த்து வைக்கிறது என்ன, இது என்னத்தை தீக்க போகுது மண்ணாங்கட்டி, நாம சண்டை போட்டுட்டு ஓஞ்சி போயிடுவோம்.
இல்ல அதுக்குதான்.
அது இந்த சாப்பிட வேண்டிய அந்த நாக்க தொங்க போட்டுட்டு உட்கார்ந்து இருக்கிற ஒரு நாய், ஓநாய் வந்து இந்த திமுக. இதுதான் அவங்களுடைய நோக்கம்.
கண்டிப்பா.
இதை புரிஞ்சுக்கிட்டு நாம வேலை செய்யணும். இஸ்லாம் சகோதரர்களுடைய எந்த விதத்திலையும் புண்படாம. ஐயா இந்த மலையை பற்றி திருப்புகழ் பேசியிருக்கு, இந்த மலையை பற்றி சங்க இலக்கியங்கள்ல பேசியிருக்காங்க.
ஆனா இந்த
முதல்ல இந்த மலையை பேசிட்டு தான் மத்ததையே பேசியிருக்காங்க.
திருப்பரங்குன்றம் விவகாரம் வந்து இப்ப தீர்ப்பு கொடுத்ததுல இருந்து இந்த 2 நாட்களுக்கு முன்னாடி தீர்ப்பு வந்ததுல இருந்து இப்போ, அதாவது நேற்றைய தினம் கார்த்திகை தீபம் வரைக்கும் ஒரு இஸ்லாமிய மக்களோ ஒரு இஸ்லாத்த அமைப்புகளோ, அதாவது நவாஸ்கனி நான் வந்து பிரியாணி சாப்பிடுவேன்னு சொன்ன அவரே யாருமே அந்த இல்ல திருப்பரங்குன்றம் வரவே இல்லை, எந்த ஒரு பிரச்சனையும் செய்யல.
சாப்பிடலன்றார் கடைசியில்.
அவங்க அவங்க முஸ்லீம்கள் அவங்க அவங்க அவங்களுடைய வேலைகளை பார்த்தாங்க.
அதை விட ரொம்ப முக்கியம், இந்த வழக்குல வக்து போட சேர்க்கிறாரு நீதிபதி.
ம்
வாங்க எல்லாரும் பேசி முடிவு பண்ணுங்கிறார். அவங்க வரல, இவரா சேர்க்கிறாரு.
ம்
அதாவது இப்போ நீங்க ராமர் கோவில் அஸ்திவாரம், அதுக்கு மேல வந்து ஒரு பாபர் வந்து ஒரு பைத்தியக்காரன், அவன் வந்து ஒரு தப்பை பண்றான். அவன் இருக்கிறதெல்லாம் அழிக்கிறான். அவனுக்கு உருவாக்க தெரியுமா? அவனுக்கு அழிக்கத்தான் தெரியும். ஏற்கனவே நம்மிடம் இருந்த எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் அழிச்சிட்டு, இல்லை இல்லை இது 500 வருடங்களுக்கு உட்பட்ட எங்களுடைய 1500 வருடங்களுக்கு உட்பட்ட எங்களுடைய இதுதான் அப்படின்னு சொல்லி பண்ண நினைக்கிறாங்க. பட் அதை எப்படி ஸ்தாபிக்க முடியும்? உதாரணத்துக்கு இந்த பர்டிகுலர் நடுவில் மதுரையில் வந்து கொஞ்சம் இஸ்லாத் இது ஆட்சி கொஞ்சம் இருந்தது. அந்த டைம்ல கொஞ்சம் சில வேலைகள்லாம் பண்ணாங்க. அந்த மலையில நீ கொண்டு போய் வச்சுட்டு அடுத்த 100 வருஷம் கழிச்சு இந்த மலையை ஆக்சுவலா தர்கா, இதுல முருகரும் இருந்தாருன்னு நீ சொன்னீன்னா, காலம்னு ஒண்ணு இருக்குல்ல, பாடல்னு ஒண்ணு இருக்குல்ல, எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் பாடியிருக்கேன், நீ எப்ப பின்னாடி வந்த சொல்ல முடியுமே?
நிச்சயமா. ம்.
இதே தமிழகம் சிக்கந்தருடைய சமாதின்னு சொல்லி மதுரையில இருக்கக்கூடிய ஒரு வேற ஒரு இடத்தை தானே காட்டுது வெப்சைட்ல போய் பார்த்தீங்கன்னா. ஸோ முட்டாள்தனத்தை செய்ய விடாதீங்க. திமுகவுக்கு இஸ்லாம் சகோதரர்களும் சரி, கிறிஸ்துவ சகோதரர்களும் சரி, சரின்னு தப்புன்னு பார்த்து ஓட்டு போடுங்க. தயவு செய்து உங்களை இந்த திமுக காப்பாத்தும்னு நினைச்சு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா இது மாதிரியான விஷயங்கள் தான் வரும். ரொம்ப அமைதியா டீல் பண்ணியிருக்காங்க. எங்கேயுமே தப்பு பண்ணல இந்து முன்னணியை சார்ந்தவர்கள் யாருமே. என்னோட இடத்தை நான் கேட்கிறேங்கிற கோபம் கூட அவங்க கிட்ட இருந்து வரல.
இன்னொரு விஷயம் என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய இந்து முன்னணியில இருக்கக்கூடிய மக்களை வந்து அவங்கதான் பிரச்சனையை ஏற்படுத்தினாங்க, காவல்துறையை அடிச்சாங்க, துன்புறுத்தினாங்க அப்படின்னு சொல்லி 144 இல்ல 144 வந்து போட்டிருக்கேன்.
அதெல்லாம் எதிர்பார்த்தாங்க அவங்க.
இது வந்து இந்து இந்துக்களுக்காக வந்து திமுக செய்யக்கூடிய ஒரு துரோகம் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பு, அதாவது மேல்முறையீடு 6 மணிக்கு நீங்க தீபம் ஏற்றவில்லை என்றால் 6:05க்கு நீதிமன்றம் அவமதிப்பு வழக்கு போடப்படும்னு நீதிமன்றம் அவ்வளவு உறுதியாக சொல்லியும் அதற்கான எந்த ஏற்பாடுகளையுமே செய்யவில்லை. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த தீபத்தூண் வந்து அது வந்து ஒரு எல்லை தூண், அது தீபத்தூண் கிடையாது அப்படின்னு இன்னொரு தரர் வந்து இத பத்தி வந்து பேசுறாங்க. அது வந்து எல்லைக்கல்லா இல்ல தீபத்தூணா?
இல்லைங்க, இப்போ
இல்ல அப்படி ஒரு செய்தியும் இப்ப பரவிட்டு இருக்கு.
இரண்டு மேடுகள் இருக்கக்கூடிய ஒரு மலை, ஆனால் ரெண்டு இருக்கும். அதில் ஒன்றுத்துல தான் இவங்க தர்கா வச்சுருக்காங்க, இன்னொன்றுத்துல இது இருக்குது. நீங்கள் எப்படி புரட்டி பார்த்தாலும் தர்காங்கிறது பின்னாடி தான் வந்திருக்கணும். காரணம், உங்களுக்கு இந்த திருப்பரங்குன்றம் பற்றி சங்க நூல்கள் பாடியிருக்கிறதும், அயோத்தியா கேஸில் திருப்பரங்குன்றத்தை காட்டியிருக்காரு பராசரன் அப்படிங்கிறதும் மாட்சிமை பொருந்த ஒரு விஷயம். இப்போ நேற்றுக்கு ஏற்றலைங்கிறதுல இவங்க சந்தோஷப்பட்டுக்கலாம். பத்தியா நாங்கள் நேற்றுக்கு ஏற்ற விடலைன்னு சந்தோஷப்பட்டுக்கலாம். சில்லற பசங்க அதைத்தான் செய்வான். பட் நான் இனிமேலுன்ட்டு தொடர்ந்து ஏற்ற போகிறேனே. 100 வருடமாக என்னுடைய சாபம் திமுக, திக, நீதி கட்சிங்கிறது என்னுடைய சாபம். நான் அதை எடுத்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஏன்னா எனக்கு கர்ம பலன் மேலே நம்பிக்கை இருக்குது, கர்மயத்து மேலே நம்பிக்கை இருக்குது, நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். விட்டுரு, நாளையிலேருந்து ஏற்ற போகிறேனே அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு பதிலடியாக நம்ம கொடுக்க முடியும்.
சரி, என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்போ திமுக மட்டும் இல்ல, இப்போ திராவிட கட்சிகள்ல இப்போ நேற்றைய தினம் அதிமுகவாவது இந்துக்களுக்கு வந்து அவங்களுடைய உணர்வுகளுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணிருக்கலாம். அவங்களுடைய தீபத்தூண்ல ஏத்துறாங்க, இஸ்லாமியர்கள் வந்து பிரச்சனை பண்ணல அப்படின்னு.
நான் உங்கள் எல்லாருக்குமே ஒரு ரிக்வஸ்ட் ஒன்று வைக்கிறேன்.
ஏன் அதிமுகவும் இதுல வந்து தலையிடவே இல்லை?
நான் திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் எல்லாருக்குமே ஏப்ரல் 13 2022 23 அண்ணாமலை வந்து 1,90,000 கோடி வந்து 10-13 பேர்கிட்ட இருக்குன்னு சொல்லும் பொழுது இந்த கேமரா, அந்த கேமரா மைக்கெல்லாம் தூக்கிட்டு போய் சில பன்னாடைகள் அதிமுக கிட்ட போய் கேட்டுச்சு பாருங்கள். அந்த தப்பை நம்ம பண்ணக்கூடாது. கேள்வி திமுக கிட்ட இவ்வளோ பணம் இருக்குங்கிறது. உடனே இந்த 200 ரூபாய் கேஸெல்லாம் அதிமுக கிட்ட போய் உங்களுக்கு அடுத்தது கொண்டு வராங்களா? ஏய், கொடுத்த நாயை போய் முதல்ல மோந்து பாடுறா.
சார் சார் நீங்க சொல்றது புரியுது.
நான் என்ன சொல்றேன், நீங்க வராதீங்க.
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, ஏன்
நான் ஏன் இந்த கேள்விக்கு பதில் சொல்லலைன்னா நான் சப்ப கட்டலை, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
இல்ல இந்துக்களுக்கு வந்து அவங்களாவது வந்து இந்து முன்னணி வந்து பிரச்சனை பண்ணல, தீபத்தூண்ல தீபம் ஏற்ற விடுங்கன்னு கேட்டிருக்காங்க. அந்த உணர்வுகளுக்கு இவங்களும் வந்து ஒரு தோள் கொடுத்திருக்கலாமே அப்படிங்கிறது தான் கேள்வி.
கேள்விகளை நீங்கள் கேட்கணும்னா நான் அதிமுக தொடங்கிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கிட்ட இருந்து கேட்க ஆரம்பிக்கிறேன். அவரும் வந்து எந்த படத்துலையும் நெத்தியில் விபூதி சந்தனத்தோட ஹிந்துவாக வரலை. அவர் மணிமாறனாகவும் தமிழ்மாறனாகவும் தான் எல்லா இடத்துலையும் வந்தார். வாக்கு வாங்கிய அரசியல் தான் இவங்க எல்லாரும் செய்கிறாங்க. பிஜேபி மட்டும்தான் வாக்கு வாங்கிய அரசியலை செய்யவே இல்லை.
ஒரு வேலையை செஞ்சுட்டு வாக்கு வாங்குதே ஒழிய வாக்கு வாங்குவதற்காக ஒரு வேலையை பிஜேபி செய்ததே இல்லை. நான் சொல்றேன், இவங்க எல்லாருமே அதை தான் பண்றாங்க. ஃபோக்கஸை நீங்க திமுக கிட்டேருந்து எடுத்துட்டு போய் அதிமுகவும் கேட்டிருக்கலாமே, விஜய் ஏன் கேட்கவில்லை, தங்கமணி என்ன செய்து கொண்டிருந்தார், ஜோதிமணி என்ன பண்ணி கொண்டிருந்தார், இப்படிங்கிறதுக்கு நம்ம டைவர்ட் ஆகக்கூடாதுங்கிறத
ஜோதிமணி தான் தெளிவா சொல்லியிருக்காங்களே, வன்முறையை தூண்டுவதற்காகவே வந்து இந்த அமைப்பு ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு.
இல்லை. இந்த வாட்டி ஜெயிச்சாங்கன்னா 29ல ஜெயிச்சதுக்கு அப்புறம் அவங்க எங்கே போகிறாங்க, தோக்குறாங்க, இப்போ என்ன பண்ணுறாங்கிறத பார்த்துப்போம். அதெல்லாம் ஒரு மேட்டராகவே எடுத்துக்காதீங்க. ஃபோக்கஸை திமுக கிட்டே இருந்தோ திக கிட்டே இருந்தோ வெளில கொண்டு வராதீங்க. ஏன் வெளில கொண்டு வராதீங்கன்னா, இதுதான் திமுக எடுக்கிற ரெண்டாவது விஷயம். ஒரு அனுதாபம் வேணும், நம்பர் 1 ஒரு அனுதாபம் வேணும். இஸ்லாம் சகோதரர்களுக்கு நாங்கள் தான் காவலருங்கிற ஒரு எண்ணம் வேணும். ஏன்னா கிறிஸ்தவர்களுக்கு சொன்னால் இப்போ அவங்க பாதி பேர் ஜோசப் விஜய் கிட்ட போயிட்டாங்க, அதனால வாய்ப்பு இல்லை. இப்போ அடுத்தது மூணாவது என்ன வேணும்னா, நாங்கள் மட்டுமா சும்மா இருந்தோம், திமுக அதிமுக தானே சும்மா இருந்தது. ஏன்னா நீங்க ஓட்டு போடக்கூடாது, நீங்க வந்து திமுகவுக்கு ஓட்டு போடணும், அப்படி இல்லைன்னா அது வந்து நாசமா போகணும், அவ்வளவுதான் அவங்களோட நோக்கம். நாம டைவர்ட் ஆகக்கூடாது. அவன் வாக்கு வாங்கி அரசியல் தான் பண்றான் அதிமுக. ஜெயலலிதா மாதிரி கெத்தா ரெண்டு செங்கலை தூக்கி அனுப்பிச்சு வைக்கிற தைரியம் எந்த ஆம்பளைக்கு இருந்தது? மூகாம்பிகை அம்மன் கோவிலுக்கு எம்ஜிஆர் போனாருங்கிறதுல எனக்கு ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அவர் எந்த படத்திலையுமே தன்னை வந்து ஒரு ஹிந்துவாக, அந்த ஹிந்துவின் காவலனாக அப்படிலாம் காட்டிக்கணும்னு நினைக்கல. Is a mass hero. அவர் புண்படுத்தவும் இல்லை, பண்படுத்தவும் இல்லை, அதோட நிறுத்திக்கிட்டாரு. பட் இவங்க அப்படி இல்லை. இஸ்லாம் சகோதரர்களுடைய விழால போய் கேவலமா உட்கார்ந்துக்கிட்டு நீங்கெல்லாம் அற்புதமா மதத்தை கடைபிடிக்கிறீங்க, ஆனா இந்துக்கள் கேவலமா கடைபிடிக்கிறாங்கன்னு கீழ்த்தரமா பேசல.
இன்னைக்கு
நம்ம போக்கஸ நான் வந்து திரும்பவும் சொல்றேன், நான் சப்ப கட்டல. நான் பேசணும்னா அண்ணாதுரை கிட்ட இருந்து பேசணும், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்ல பேசணும்.
கண்டிப்பா
இன்னொரு கேள்வியை கேட்கணும், துர்கா அம்மா எதுக்கு ஹிந்து கடவுளை மட்டும் வணங்குறாங்க? சமநிலை தானே உங்களுடைய குடும்பம். அவங்க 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 கடவுள்கிட்ட போறாங்க.
நான் அந்த கேள்விதான் கேட்க வந்தேன்.
வந்தீங்களா? கேளுங்க.
ஏன்னா இவங்க திருப்பரங்குன்றம் அப்படிங்கிறது, ஏன்னா நேற்று போராடின விசிகாவும் சரி கம்யூனிஸ்டும் சரி தமிழில் வந்து அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா துர்கா ஸ்டாலின் அவங்க வீட்டுல வந்து சமஸ்கிருதத்துலதான் வந்து பூஜை பண்றாங்க. அவங்க முருகன் தான் எனக்கு பிடித்த கடவுள் அப்படின்னு அவங்க வந்து வெளிப்படையாகவே சொல்லியிருக்காங்க.
அவங்க மட்டுமா?
இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, நேற்று நடந்த பிரச்சனைகள்ல வந்து எந்த ஒரு இடங்களிலுமே வந்து இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் பேசவே இல்லை. இவங்களை வந்து இன்னைக்கு விசாரணைக்கு அழைக்கவும் இல்லை நீதிமன்றம். என்ன காரணம்?
இந்த உஷார் தன்மை தான் நான் உங்களுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னது. சேகர்பாபு எதையாவது பேசி அது லூஸ் டாக் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது வெர்பை தான் சொல்கிறேன், நவுனை சொல்லலை. லூஸ் டாக் ஆகிடுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்கலாக என்ன ஆகிடும், அது திசை திரும்பி போயிடும். நீ வாய மூடு, நீ பேசிக்காத, நீ உள்ளே வராத.
அது பாட்டுக்கு நடக்கட்டும்.
அப்படின்னு எச்சரிக்கையாக.
இது காவல்துறைக்கும் பக்தர்களுக்குமான போராட்டமாக இருக்கட்டும். நான் சொல்ல புரியுதா?
புரியுது.
இவங்களை 60 வருஷமா நான் பார்த்துருக்கேன்.
ம்.
இவன் 7வது பந்து எந்த பால்ல எந்த இடத்துல போடுவான், 8வது பந்து எந்த இடத்துல போடுவான்னு தெரிஞ்சு தான் நாங்கள்லாம் ஆடிக்கிட்டு இருக்கிறோம்.
ம்.
இதில் ஒன்றும் கேள்வியே இல்லை. ஸோ மேட்ரை வந்து அப்படி கொண்டு போவான், பேசாதீங்க, வாய மூடுங்க. இல்லைன்னா நம்ம RS Bharathi வந்திருப்பாரு.
கண்டிப்பா.
நீதிமன்றம்னா அவரு தானே காவலர், இப்பதான் சுப்ரீம் கோர்ட்ல ஊத்தி மூடினாரு, அவர் வந்திருப்பாரு.
நிச்சயமா. ம். ஆமா. ம்.
சைலண்ட். அந்த அந்த அற்புதமான ஒரு விஷயம் இருக்கு பாருங்க.
அப்படின்னா இது வந்து மதுரை கலெக்டரும் போலீஸ் கமிஷனரும் மட்டும் வந்து விசாரணைக்கு வரணும்.
அவங்க 144 போட்டு எல்லா இடத்துலயும் ரத்தம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு, ஏ நெகட்டிவ் ரத்தம் வேற ஹாஸ்பிட்டல்ல இல்லைங்கிறதுனால கலவரம் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் பாவம் இதை பண்றாங்க.
அவங்க
இதுதான் உங்க ஃபோக்கஸ். இதுதான் நம்ம திருடங்கிட்ட இருந்து கத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னா, அவன் எப்படி உள்ள நுழையிறான், எப்படி பணத்தை எடுத்துட்டு போனாங்கிறது இல்லை, அந்த இடத்த திருப்பி நம்ம அடைச்சி அடுத்த முறை அவன் வராம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிறதுக்காவது அவன்கிட்ட இருந்து நம்ம கத்துக்குவா வேணுமா வேண்டாமா? ஒரு தவறு நடந்ததுன்னா நம்ம கத்துக்கிறோம் இல்ல, இந்த திருடங்க கிட்ட இருந்து இதைத்தான் நம்ம கத்துக்கணும்.
இப்ப இந்த மேல்முறையீடுல வந்து என்ன மாதிரியான தீர்ப்பு வரும்னு எதிர்பார்க்கலாம்?
இல்லை, நான் சிம்பிளா சொல்றேன், இது தோக்க வேண்டிய கேஸ்ன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்.
அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் ரெண்டே ரெண்டு தான்.
தீர்ப்பே வந்து தவறாக சொல்லிவிட்டார்கள் அப்படின்னு ஜோதிமணி சொல்றாங்க, கம்யூனிஸ்ட் சொல்றாங்க.
சொல்லக்கூடாதுங்க, அந்த மாதிரி சொல்லக்கூடாது.
ம்.
ஜோதிமணிக்கெல்லாம் பாவம் இதை பற்றி ஒன்றும் பெரிய அறிவு இருக்கிற மாதிரி வாய்ப்பு இல்லை. DK சிவகுமார்கிட்ட கேட்டால் அடுத்த பணம் அனுப்பும்போது அவங்களுக்கு அவங்க வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது DK Sivakumar பணம் அனுப்புவார் இல்லையா, அண்ணாமலை அதை தானே சொன்னார்.
ம். ம்.
அப்போ வேணால் ஏதாவது கேட்டால் அவர் சொல்லுவார் என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது. இதெல்லாம் விட்டுருங்க, இதெல்லாம் இந்த டிஸ்கஷனுக்கே கொண்டு வராது தயவு செஞ்சு. ஏன்னா என்னோட கோபம் வேற வேற இடத்துல இருக்கு. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சக்சஸ் சார் நீதிமன்றம் சொல்லிச்சு சார், நாங்களும் ரொம்ப போராடி பார்த்தோம், அதனால பண்ணிட்டோம். அப்படியே உன்னை பண்ண சொன்னா உனக்கு அருகதையே இல்லைங்கிறேன். HRNCக்கு இதுல வேலையே இல்லை. நீ மேல்முறையீடு போனதே தப்பு, நீ ஃபர்ஸ்ட் பிறந்ததே தப்பு, ரெண்டாவது நீ மேல்முறையீடு போனது தப்பு. HRNCயை சொல்றேன். அது தேவையில்லாத ஒரு அழுக்கு இந்த நாட்டுக்கு. அந்த வேலையை ஒழுங்கா பண்ணல. அதனுடைய வேலை நீங்க கவர்னருக்கு சொல்லிட்டு இருந்தாங்களே இத்தனை நாளா, நாங்க ஏதாவது அனுப்பிச்சா அவர் அனுப்பணும் அவ்வளோன்னு சொன்னாங்க இல்லையா.
ம்.
அறநிலைத்துறை ஆக்சுவலா என்ன பண்ணணும்னா, நாங்க எதையாவது கொடுத்தா அதை அனுப்பணும், இவ்வளவுதான் அதனுடைய வேலை. வாசல்ல உட்காந்துட்டு இந்த வேலையை பிச்சைக்காரனுக்கு பக்கத்துல உட்காந்துட்டு பண்ண வேண்டியதுதான் அறநிலையத்துறை. பிச்சைக்காரன் பாவத்தை போக்குறதுக்காக பண்றான், இவன் பாவம் பண்ணிடக்கூடாதுக்காக பண்றான். அப்படி வேணா உயர்நிலை வச்சுக்கோங்க, போனா போதும், அவ்வளவுதான் அவனுடைய வேலை. அவனை தூக்கி கொண்டு வந்து உள்ள உட்கார வச்சு அவனை கேஸை வேற போட வச்சு ஒரு 144 போட்டுட்டு நாங்கள் எவ்வளவோ ட்ரை பண்ணோங்க, நீதிமன்றம் சொல்லிச்சு அதனால பண்ணிட்டோம். தப்பிக்கிறதுக்கு ஒரு வழி மோதி பார்த்தோங்க, நீங்களும் கொஞ்சம் கோவப்படுங்க, அப்பதான் நடக்கும், வாங்க கொஞ்சம் போராட்டத்துக்கு வாங்க, நாங்கள் தான் 144 போட்டோமே நீங்கள் வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருக்கும்போது அப்படின்னு சொல்லி ஏற்றி விடுறது அடுத்தவனோட. நாம டைவர்ட் ஆகாம ஃபோக்கஸை வந்து இது எதுக்காக பண்றாங்க, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக பண்றாங்க, அவங்களால ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுதான் அந்த விளையாட்டுக்குள்ளேயே வர்றாங்க, தெரிஞ்சுதான் வர்றாங்க.
கண்டிப்பா. ம்.
ஸோ 26ல் அதுக்கான பதில் வரணும்.